அவர் பெயர் thiruvalluvar இல்லை என்று சொன்னேன். உடனே எல்லாரும் எதிர்க்க தொடங்கிவிட்டார்கள். வள்ளுவர்னா யாருன்னு தெரியவில்லை. thiruvalluvar கண்டுபிடித்தது இந்த தமிழனுக்கு வெட்கம் இல்லை, வெட்கம் இல்லை, நாணம் இல்லாத இருக்கிறான் அப்படின்றது கண்டுபிடித்திருக்கிறார். அது இந்த மன்னர்களை எல்லாம் பார்த்து தான் அவர் நடக்கிற நடவடிக்கைகளை தான் பார்த்து விட்டு முடிவு பண்ணுகிறார். பிராமணோசிய முகமாசீத பாகுராஜன்ய கிருத ஊருத தஸ்ய துவைசிய பத்வியாக்ம சூத்ரோ அஜாயத என்று ரிக்வேதத்திலே 10ஆம் சூக்தத்திலே இந்த மண்டலத்திலே போட்டிருக்கிறான். என்னன்னார் எங்கெங்கே பிறந்தவர்கள்னு பார்த்தா ஒழுங்கா அப்பா அம்மாவுக்குன்னு பிறந்தவன் தான் இந்த நாட்டில் இருக்கிற ஒடுக்கப்பட்டவன் தான், ஒடுக்கப்பட்டவன் தான், தாழ்த்தப்பட்டவன் தான், பட்டியலினத்தவன் தான் என்று எனக்கு தெரிகிறது என்று அவர் கத்தினார். இதெல்லாம் பெரியார்னா சும்மா விளையாட்டான வடிவம் இல்லை. நீ ஏதாவது இக்கட்டு வருகிற பொழுது உன்னை தப்பித்துக் கொள்வதற்காக இருக்கிற ஏமப்புனை அடிக்கடி கோபப்படாத நாயே என்றார். ஏமப்புனை சினம் என்னும் சேர்ந்தாரை கொள்ளி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும் வருவீர் ஒளிரோ எனவும் வாரார் தோழி நம் காதலோரே. நம்முடைய காதலன் அந்த முட்டுக்கட்டை வரவில்லை, அந்த நேரத்தில் கதவு சாத்துகிற பொழுது அப்படி கேட்டார்கள் என்று சொல்கிறார். நாணம் இருக்கு, நமக்கு நாணம் வேண்டும் என்கிறதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு thiruvalluvar. நீங்கள் வந்து இப்பொழுது ஆரியம் கையிலே தூக்கி கொண்டு ஆடுகிறது thirukural. திருக்குறளினுடைய எழுதப்பட்டதனுடைய அடிப்படை நோக்கமே இவர்களுக்கு அறிவூட்ட வேண்டும், இவர்களை விழிப்பு உணர்த்த வேண்டும் என்கிறதுக்காக அரும்பாடுபட்டு மிக நுட்பமாக அதில் பதிவு செய்கிறார். நான் சில ஆயிரம் செய்திகளை அதில் சொல்ல முடியும். ஒன்றொன்று கீழே இருக்க வேறு இருக்கிறது. அதெல்லாம் கவலைப்பட்டு அவர் எழுதியிருக்கிறார். அவர் பெயர் thiruvalluvar இல்லை என்று சொன்னேன். உடனே எல்லாரும் எதிர்க்க தொடங்கிவிட்டார்கள். வள்ளுவர்னா யாருன்னு தெரியவில்லை, அது அவருடைய பெயரும் இல்லை, அவர் எங்கே பிறந்தாருன்னு தெரியல, அவருக்கு எந்த வகையான அடையாளமும் இல்லை. அவர் எழுதுகிற பொழுது thirukural என்று அவர் பெயரிடவில்லை என்று நான் ஒரு பாட்டிலை பதிவு செய்தேன். குறள் என்கிறது மட்டும்தான். குறள் என்கிறது எதுக்குன்னா குறள் வெண்பாவிலே அது இருக்குது. அதுதான் இவன் திருக்குறள்னு வைத்ததெல்லாம் இவன் அதுக்கு கீழே இருக்கிற மதிப்புக்காக வைத்தான். குறள் என்கிற நூலுக்கு பெயரும் இல்லை, ஆளும் இல்லை. அது எல்லாரும் மறைவாக பயன்படுத்தின எல்லா புலவனும் படித்தான். அந்த காலத்தில் 1800 ஆண்டுகளுக்கு முந்தி விழுந்து விழுந்து இளங்கோவடிகள் படித்தான், விழுந்து விழுந்து சீத்தலை சாத்தனார் படித்தான். அதுக்காக நூற்றுக்கணக்கான பதிவுகளில் இந்த நாடு முழுமைக்கு இருக்கிற புலவர்கள் அந்த திருக்குறளை படித்தார்கள். இப்பொழுது அதை நம்மை ஏமாற்றுவதற்காக இருக்கிற ஒரு கருவியாக இங்கே வந்து வடநாட்டு பக்கமெல்லாம் ஆடுகிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதிலே அவர் மிக மிக ஆழமாக பல உண்மைகளை சொல்கிறார். சரி, அது கிடக்கட்டும். இந்த அது வேறு வேறு கோணத்துக்கு அது போகிறது. இந்த குறள் மிக நுட்பமாக பல பகுதிகளை பல உண்மைகளை சொல்லுகிறார். அதில் நான் இவனுக்கு நாணம் இல்லை. அவர் கண்டுபிடித்த, thiruvalluvar கண்டுபிடித்தது இந்த தமிழனுக்கு வெட்கம் இல்லை, வெட்கம் இல்லை, நாணம் இல்லாத இருக்கிறான் அப்படின்றது கண்டுபிடித்திருக்கிறார். அது இந்த மன்னர்களை எல்லாம் பார்த்து தான் அவர் நடக்கிற நடவடிக்கைகளை தான் பார்த்து விட்டு அவர் முடிவு பண்ணுகிறார். நான் என்கிறது, நாணம் என்கிறது அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று 4 குணங்களை இந்த பெண்கள் மீது ஏற்றினார்களே, அது நாணம் என்றால் பெண்ணுக்குரிய பண்பு தானே, அதை எதுக்கு சொல்கிறார் நாணம் வேண்டும் என்று? இவர் சொல்றது கருமத்தால் நாணுதல் நாணு, திருணுதல் நல்லவர் நாணு பிற. பெண்களுக்கு இருக்கிற நாணம் என்று சொல்கிறார்களே அது வேற. இவன் செயலினாலே இப்படி கிடக்கிறான் முட்டுக்கட்ட, இவன்கிட்ட நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். பேதை என்கிறது இந்த முட்டாள், பித்து பிடித்தவன். இந்த பேதை என்கிறதுக்கு இணையான சொல் தமிழன். தமிழன் என்கிறதுக்கு அவர் போடுகிறார். வெட்கம் இல்லை, வெட்கம் இல்லாம் முதல் செய்தி, இவனுக்கு வெட்கம் கிடையாது. நாணாமை நாடாமை எதையும் ஆராய்ந்து பார்க்க மாட்டேன் என்கிறான். நாங்கள் பிரம்மாவினுடைய முகத்திலே இருந்து பிறந்தோம். பிராமணோசிய முகமாசீத பாகுராஜன்ய கிருத ஊருத தஸ்ய அத்வைசிய பத்வியாக்ம சூத்ரோ அஜாயத என்று ரிக்வேதத்திலே 10ஆம் சூக்தத்திலே இந்த மண்டலத்திலே போட்டிருக்கிறான் என்று சொன்னா, பிரம்மாவினுடைய முகத்திலே இருந்து வந்தோம் என்றால் எப்படிடா இவன் உள்ளே போயிருப்பான்னு இந்த முண்டை நினைக்கலையேன்னு கவலைப்பட்டு தான் நாடாமைன்னு சொல்றார். எண்ணி பார்க்க மாட்டேன், எப்படி வரும் முகத்திலிருந்து எப்படி பறக்க முடியும்? ஊருத்த தசி அத்வைச வயசுகள் எல்லாம் தொடையிலே தோன்றினார்கள். பத்வி ஆத்ம சூத்ரோஜாய, பத் என்ற பாதம், அந்த சொல்ல அப்படி எடுத்துக்கொள்ளலாம். பதிகிற இடம் எதுவோ அது பதம், அது பதி. பதி என்கிறது பதிந்து ஊர் இருக்கிற வாழ்கிற சேர்ந்து வாழுகிற இடம் இருக்கிறது, அது பதி. அதனால தான் திருப்பதி. பதி என்கிறது மனைவியோடு சேர்ந்து வாழுகிறவன் என்கிறது தான் பதி என்கிறது சொல்லிருந்தது. சரி, இந்த பதி என்கிறது அங்கே போய் பெத்துன்னு ஆனது. பெடஸ்ட்ரியன் என்று நடந்து போகிற பாதசாரி, பெடஸ்டல் என்ற பாதம் வைக்கிற இடம், பெடல் என்ற நமக்கு தெரியும், இது பதி என்கிறது. இது தொடர்பாக இருக்கிற இந்த சொற்கள் எல்லாம் அது போகிற அழகு. இந்த பத்வியாக்ம சூத்ரோ அஜ பாதத்தில் பிறந்தவர்கள் என்று நம்ம எல்லாம் உட்கார்ந்திருக்கிறவர்களில் வேறு ஆரிய தொடர்பாக யார் யார் இருக்கிறார்கள் எனக்கு தெரியாது. எல்லா பயிர்களையும் நம்ம பயிர்களை பாதத்தில் பிறந்தவர்கள் என்று சொன்னால் அது ஒன்றுமில்லை, எந்த வகையான வெட்கமும் இல்லாமல் அது அப்படியே விட்டுவிட்டோம். இது இன்னமும் 800 ரூபாய் 900 ரூபாய் போட்டு ரிக்வேதம், யசுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். இப்பொழுதுதான் வந்தது. இதில் இருக்கிற திருட்டுத்தனங்கள் நமக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் எவனும் படிக்கக்கூடாது என்று அது வைத்தான். அது மறை, எங்களுக்குள் சொல்லிக் கொள்வது என்று சொன்னான். அது பெரிய சூழ்ச்சி. அது பற்றியெல்லாம் மிக விளக்கமாக பலரும் விழிப்பாக எழுதியிருக்கிறார்கள். அது வேறு. இதில் நாணாமை நாடாமைன்னு பெரியாரை போய் ஒருவன் கேட்டு ஒரு மாநாட்டில், ஐயா இன்னன்னார் என்னென்ன இடத்தில் பிறந்தார்கள் என்று போட்டிருக்கிறார்களே, அவன் எங்கு பிறந்தானாமே, முகத்திலே பிறந்தானாமே, பிரம்மாவினுடைய முகத்திலே இருந்து வந்ததினாலே நாங்கள் பிராமணர்கள், பிராமணோசிய முகமாசீத போட்டிருக்கானே, இப்படி தோள் சத்து தொடர்பாக இருக்கிற பிராமணோசிய முகமாசீது பாகுராஜனே, பாகு என்றால் தோள், பாகுராஜன் இருக்கிற அரசர்கள் எல்லாம் தோளில் தோன்றினார்கள் என்று போட்டிருக்கிறார்களே, இது பெரியாரிடம் கேட்ட கேள்வி. ஊரு தசை, ஊரு என்கிற அந்த தொடையை சொன்னது. அதில் தோன்றினதால் தான் ஊர்வசின்னு ஒரு பேர் போட்டான் அவன். ஊரு தசை எத் வயசே, வணிகர்கள் எல்லாம் தோளிலே தொடையிலே தோன்றினார்கள். பத்வியாத்ம சூது. இந்த 4 பேரும் போட்டிருக்கிறார்கள். இதற்கும் கீழே ஒருத்தவன் பஞ்சமன் ஒருவன் இருக்கிறான். பஞ்சமன் என்று அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பட்டியல் இனத்தவர்கள் என்று சொல்கிறார்களே, அவர்கள் எங்கு பிறந்தார்கள் என்கிறது இந்த ரிக்வேதத்திலே பதிவு காணாமே ஐயா என்று ஒருவன் சீட்டு எழுதி கொடுத்திருக்கிறான். அவர் சொன்னாராம், எனக்கு தெரிந்தது இந்த ரிக்வேதத்தினுடைய இத்தனையாவது சுக்தத்தினுடைய இந்த மண்டலத்தில் இருக்கிற படி பார்த்தால் என்னன்னார் எங்கெங்கே பிறந்தவர்கள்னு பார்த்தா, ஒழுங்காக அப்பா அம்மாவுக்குன்னு பிறந்தவன்னா இந்த நாட்டில் இருக்கிற ஒடுக்கப்பட்டவன் தான், ஒடுக்கப்பட்டவன் தான், தாழ்த்தப்பட்டவன் தான், பட்டியலினத்தவன் தான் என்று எனக்கு தெரிகிறது என்று அவர் கத்தினார். இதெல்லாம் பெரியார்னா சும்மா விளையாட்டான வடிவம் இல்லை. என்ன இருந்தும் எடுபடலை, இன்றைக்கும் எடுபடலை. எல்லாம் அதுக்கு மேலே எல்லாரும் ஏறி நின்று கொண்டு அதே ஏமாற்று வேறு வேறு கோணத்தில் நடக்கிறது. சரி, இந்த நாணம் இல்லை, ஆராய்ச்சி மனப்பான்மை இல்லை, நாணாமை நாடாமை நாரின்மை, நான் நாரின்மைனா பற்றுதல் இல்லை, நம்முடைய இனத்தான் என்கிற பற்று இல்லை, இனநலம் என்கிறது ஒரு ஏமாப்பு தோணி என்று சொல்கிறார்கள். டேய், இந்த இனமும் நீ ஏதாவது இக்கட்டு வருகிற பொழுது உன்னை தப்பித்துக் கொள்வதற்காக இருக்கிற ஏமப்புனை, அடிக்கடி கோவப்படாத நாயே என்றார். ஏமப்புனை, சினம் என்னும் சேர்ந்தாரை கொள்ளி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். இனம் என்கிற தமிழ் இனம் என்கிற ஏமப்புனை பாதுகாப்பான இந்த புனை இருக்கிறதை தெப்பம் அதை கெடுத்து விடும். அடிக்கடி கோவப்படாதரா நாயே thiruvalluvar 2055 ஆண்டுகளுக்கு முன் சொல்கிறார். ஏமம் என்கிறது, யா என்கிறது கட்டு என்று சொன்னேனே, யாம் யாமை என்கிறது ஆமைன்னு ஆனது. அதை போலும் வல்லிய ஓடு உடைய வேறு உயிரை அவன் பார்க்கவில்லை. யாம் யாமை என்று வைத்தான். யாம் என்கிறது, யாம் என்கிறது ஏம் என்று நாம் சொல்வது போல உடையேம் நின்றேம் சென்றேம் என்கிறது யாம் என்கிறது தான் ஏம் என்னாது. யாம் அந்த வலிமை கடுமை காப்பு என்கிற பொருளை ஏம் ஏமம் என்கிறது காப்பு என்று பொருள். ஏம புனை என்றால் நீ உன்னை காத்து கொள்வதற்குரிய தெப்பம் உன்னுடைய இனந்தானடா, எச்சரிக்கையாக இரு, இந்த ஏம புனையை சுட்டுவிடும், அப்படித்தான் இந்த மண் அழிகிறது என்கிற பதிவை செய்கிறார். இதில் இன்னென்ன வகையில் பிராமணம் குசலம் பிரிட்சேத் அப்படின்னு சொல்கிறான். ஒரு பிராமணன் இன்னொரு பிராமணனை பார்க்கிற பொழுது குசலமாக இருக்கிறியா, சத்திரியன் பார்க்கிற பொழுது அனாமயமாக இருக்கிறியான்னு சொல்லணுமா? வைசிய பந்து அப்படின்னு வைசியர்களுக்கு சொல்லுகிற பொழுது இப்படி சொல்ல வேண்டும், பிரிட்சேத்தில் சொல்ல வேண்டும். சூத்திரமாரோக்கியவச போடுறான். ஒரு சூத்திரன் ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை பார்க்கிற பொழுது ரோகுன நோய், குஷ்டரோகம்னா நமக்கு தெரியும், ஆரோக்கியம்னா நோய் இல்லாமல் இருக்கிறது. டேய் நோய் இல்லாமல் இருக்கியான்னு கேட்டுக்கணும் இவனெல்லாம். நீங்கள் ஒவ்வொரு செய்தியிலையும் நான் 100 செய்திகள் இப்போ மனு தர்மத்தையெல்லாம் திரும்ப திரும்ப படிக்கிறேன், ரிக்வேதத்தையெல்லாம் திரும்ப திரும்ப படிக்கிறேன், யஜுர்வேதம் யஜுர்னா என்னன்னு பார்த்தா யஜ்ய என்கிறது என் பிச்சை எடுக்கிறது, யஜ்ய என்கிறது பிச்சை எடுக்கிறது என்றால் விரும்பி கேட்டல்னு பொருள். யஜுர் என்கிறது அதற்காக இருக்கிறது. யக்ஞ என்று அந்த வந்ததெல்லாம் அந்த வகையில் தான் யக்ஞ என்று வந்தது. சரி, அது கிடக்கட்டும். இது தொடர்பாக இருக்கிறது. நீங்கள் அது வேறு வேறு கூறுகளுக்கு போகிறது. இது தொடர்பாக இருக்கிற செய்திகளில் அவர்களுக்கு இங்கே வருகிற பொழுது உள்ளே வருகிற அவர்களுக்கு ரொம்ப சூழ்ச்சிக்காரர்கள். நமக்கு எந்த வகையான வேறுபாடும் இல்லை. நமக்கு விருந்து படைப்பது என்பது இந்த மண்ணில் யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிற மரபு என்கிறது நம்முடையது, நம்முடைய பண்பாடு அப்படிப்பட்டது. விருந்து என்கிறது வேற ஒன்றுமில்லை, தெரிந்த உறவினனுக்கு போடுகிறது விருந்து இல்லை, யார் புதியவனோ அவனுக்கு. ஒரு பாட்டில், குறுந்தொகை பாட்டில் இதெல்லாம் தெரிந்து கொள்ளணும் நீங்கள், நம்முடைய பண்பு என்னன்னு. டேய், இந்த மண்ணில் ஒரு வழக்கம் இருக்குல்ல, கதவை சாத்துக்கிறதுக்கு முன்னாடி அந்த அந்த முன்றில் இருக்கிற படகை சாத்துகிறது, படலை சாத்துகிறதுக்கு முந்தி வருவீர் உளீரோ, யாராவது வருகிறீர்களா, வர வேண்டியவர்கள் இருக்கிறீர்களா என்று கேட்டுவிட்டுத்தான் இந்த கதவை சாத்த வேண்டும் என்கிறது இங்க நாட்டினுடைய மரபு.
அதற்காகத்தான் திண்ணை கட்டி வைத்தான். இன்னமும் இந்த உலகத்தில் ஜப்பானியன் மட்டும் இந்த கட்டி கொண்டிருக்கிறான். மீதியெல்லாம் திண்ணை போட்ட வீடு என்கிறது இங்கே தான், தமிழகத்தில் தான். திண்ணை எதற்கு என்றால் எவன் வந்தாலும் தங்கலாம், யார் வந்தாலும் இப்படி அப்படி போகிறவர்கள், வெளியிலிருந்து வர்றவர்கள், நமக்கு அறிமுகம் இல்லாதவர்கள் வந்து தங்குவதற்காக இருக்கிற ஒரு இருப்பிட வசதி அது. இடம் என்கிறது, திண்ணை என்கிறது. அது திண்ணிய ஒரு மேடை, திண்ணை என்கிறது அதுதான். இது அவர் அந்த காதலி சொல்கிறா, டேய் இப்படி ஒரு வழக்கம் இருக்குதுல்ல, நீ அந்த நேரத்தில் வருவீர் உளீரோன்னு கேட்பாங்கல்ல, அந்த சமயத்தில் நீ உள்ளே வந்துரு, நாம் பேசிக்கலான்றா. அந்த நாய் உள்ளே வரல. அதற்காக வருத்தப்பட்டு வருவீர் உளீரோ எனவும் வாரார் தோழி நம் காதலோரே. நம்முடைய காதலன் அந்த முட்டுக்கட்டை வரவில்லை, அந்த நேரத்தில் கதவு சாத்துகிற பொழுது அப்படி கேட்டார்கள் என்று சொல்கிறார். இது என்னன்னா, ஒவ்வொரு அணுவிலும் இந்த மண்ணில் என்ன வகையான பண்பாடு இருந்தது என்கிற விருந்து என்ற புதிது, அதை போய் அழைக்க போய் பிள்ளைகளை போய் விட்டு யாராவது புதியவர்கள் இருக்கிறார்களா என்கிறது ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. நீங்கள் வந்து கனவு அவனை அழைத்து கொண்டு வந்து விட்டது அந்த காதலனை. என்ன விருந்து படைப்பேனோ தெரியவில்லையே. கனவு விருந்தாக போய் தூதாக போய் அவனை அழைத்து வந்து விட்டது. இக்கனவினுக்கு யாது செய்வேன் கொள் விருந்து, இந்த கனவுக்கு நான் என்ன விருந்து படைப்பது என்று எனக்கு தெரியவில்லையே என்று இந்த மண்ணில் தான் எழுத முடியும். அதைத்தான் ஆரியம் முழுக்க முழுக்க பயன்படுத்தி கொண்டது. இன்னும் நம்முடைய நல்ல நெஞ்சை, நம்முடைய நேர்மையான நெஞ்சை, நம்முடைய உலக அரவணைப்பை, உலகம் என்கிறதே இவனுக்கு இதுதான், தமிழ் தான். மற்றது எல்லாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு உலகம் முழுமைக்கும் எழுதி வைக்கிறானே, அந்த பண்பு, அடிப்படையான பண்பு இன்றைக்கும் இருக்கிறது, இன்றைக்கும் அது இருக்கிறது.